இப்ப மும்தாஜ் இருக்கிறாங்க.
தோக்குறாங்க பாரு.
ஏண்டா இப்பதான் அக்கா என்ன?
அட அது பேர் மும்தாஜ், எங்க பேரு ஷாஜகான்.
இப்பதான் எயிட் தரா என்ன?
அட என் பேர் அப்பப்ப மாத்திக்கோ, நான் மென்டல் நானு. ஆமா உன் பையன் என்ன?
ஏய்
ஆமா என்னடா என்ன இப்படி குத்திருவேன் நானு.
ஏய் ஐஸ் கப் ஒரு அரிடா, ஒரு ஐஸ் வாங்கிட்டு வாடா.
ஐஸ்காரா ஒண்ணு கூட சப்பி கிடக்காது.
ஏய்
என்னது?
இல்லைன்னா ஒரு கிரேப் ஐஸ் வாங்கிட்டு வாடா.
அதான்பா உன் ஐஸே தந்து ஒண்ணு கொடுப்பா, சப்பி கிடக்கா.
டேய்
ஒரு ஐஸே தந்து கொடுக்க சொல்றேன், வீணா போயிடுச்சு.
ஏய், சப்த சாகரத்தில் வாழக்கூடிய சுந்திரனோட தம்பி உபசுந்திரன். உபசுந்திரன்டா.
ஏன்டா குட்டி உனக்கு இந்த வேலை? நல்லா தந்துக்கிற,
என்ன வேலை?
நல்லா வண்டி மாடு மாதிரி தடுக்கிற, உனக்கு ஏன் இந்த வேலை?
எந்த வேலை?
இத சொன்னியா?
ஐஸ்கார்
சப்த சாகரத்தில் வாழக்கூடிய சுந்திரனோட தம்பி உபசுந்திரன்.
பாருமா, நல்லா கரம்மா குழந்தை.
உனக்கு ஏன்டா அந்த வேலை ராஜா?
எந்த வேலைடா?
இதோ சொன்னியப்பா.
டேய், என்னோட பெயரா
அவன் பேர் நினைக்கலாம்.
ஏய் உன் பேர் என்னடா?
உபசுந்திரன்.
ஐயோ அழகாக்கிறம்மா பையன், நல்லா பவுடர் சூப்பரா போட்டு வந்துக்கிறான். ஏன்டா குட்டி உனக்கு அந்த வேலை?
ஐ, எந்த வேலை?
பூமி சுந்தரா,
ஐ ஐ உபசுந்திரன்டா.
ஏன்டா உனக்கு அந்த வேலை ராஜா? ஐயோ ஐயோ ஐயோ. அவர் நல்லா வருது அவருக்கு.
உபசுந்திரன்டா.
அதான் அதான் அதான்.
உபசுந்திரன்.
என்ன
உங்க அக்கா பார்த்தோன்னு ஆசை வந்துச்சுடா.
தோசையா? பைபாஸ்ல போய் சாப்பிட்டானே ஆசையா?
ஏய், ஆசைடா, திருமண ஆசைடா, திருமண ஆசை.
நல்லா தர துண்ண, நல்லா தர துண்ண, சத்தமா பேசு.
ஓய், திருமண ஆசை வந்து விட்டது எனக்கு.
கல்யாண ஆசை வந்து விட்டது.
அதனால உங்க அக்காவுக்கு எனக்கு திருமணம் செஞ்சு வை.
திருமணமா செஞ்சு வைக்கணுமா? அதனால
நீ என்னென்ன கேட்கறியோ அனைத்து உனக்கு நான் செய்யறேன், எல்லாத்தையும் செய்யறேன்.
எல்லாம் சரியா? உங்க அக்கா என்ன பண்ண போற?
கல்யாணம்டா, கல்யாணம்.
அவளை காதலிக்கிறியா? அகாடியா வாயா.
சொல்லு.
அவர் உன்னை காது மேல அடிக்கிறாரா? அவர் சொன்னாரு.
ஓ என்ன காதலிக்கிறாரா? சரி, என்ன காதலிக்கிறாருன்னு நான் பாத்துக்கிறேன்.
அவரு உன் மேல இருமிட்டாராம்.
ஏன் அவருக்கு என்ன கொரோனாவா?
சொல்லுவாங்களே. வேற என்ன சொன்ன?
உபசுந்திரன்டா.
ஏன்டா குட்டி உனக்கு அந்த வேலை? நல்லா கரமா, அழகா கரமா குழந்தை.
போடா.
என்ன
நல்லா சிம்பாடி மெருகிறிய. உனக்கு ஏன்டா அந்த வேலை ராஜா? நான் என்னமோ நினைச்சிட்டேன் நானு. நீ ஆம்பளை இல்லையாப்பா?
ஐ, நாம போடா.
உங்க சாமியாரா உன் பேர் நினைக்கலாம்.
ஓ, உன் பேர் என்னங்க?
உபசுந்திரன்.
ஓகே, ஏன்டா குட்டி உனக்கு அந்த வேலை?
பெண்ணே, உன்னை பார்த்து
ஆம்பளை ஆம்பளை மாரி போ, ஆம்பளை மாரி. எப்படி?
ஆம்பளை மாதிரி.
ஆம்பளை மாரி போ. கெத்தா.
கரெக்டா? சரி போ.
ஒரு வீரம், ஒரு தீரம், ஒரு வீரம், ஒரு தீரம், ஒரு காரம், ஒரு மிளகாத்தூள், ஒரு பெப்பரு, ஒரு இஞ்சி.
ஹை. அக்கா அக்கா உட்காந்துட்டு போடா. ஆ.
ஏண்டா இஞ்சி பெப்பர் மிளகா இதெல்லாம் கூட பார்த்தா?
ஏன் சிக்கன் குழம்புல போடலாம்பா?
ஹை, நான் சாப்பிட்றதுலடா, போடா.
பெண்ணே.
மாடை கட்டியாச்சம்மா சத்தியமா. அம்மா சத்தியமா வாயால சிந்தா கொஞ்சம் விரல் விட்டு பேசலாமா ஆளு? பொழு பொழு கொடுக்கணுமா?
மச்சான், பாய் பார்த்து போயிட்டா.